சட்டப்பேரவையில் பா.ம.க. குறித்து அமைச்சர் எ.வ. வேலு கூறிய சர்ச்சைக்குரிய வார்த்தை அவை குறிப்பிலிருந்து நீக்கப்பட்டது. சட்டப்பேரவையில் நேற்று நடைபெற்ற விவாதத்தின் போது பா.ம.க. சட்டப்பேரவை கட்சித் தலைவர் ஜி.கே. மணி தர்மபுரி சிப்காட் தொடர்பான கோரிக்கையை சுட்டிக்காட்டி பேசினார். அதற்கு பதிலளித்த பொதுப்பணித்துறை அமைச்சர் எ.வ. வேலு, தர்மபுரியில் சிப்காட் கேட்கும் பா.ம.க. திருவண்ணாமலையில் சிப்காட் கூடாது என்கிறது. அப்படியானால் பாமகவுக்கு இரட்டை நாக்கா என்று வினவினார். இந்நிலையில் இன்றைய சட்டப்பேரவை கூட்டத்தில் பேசிய ஜி.கே. மணி, பாமகவை பற்றி பேசும்போது இரட்டை நாக்கா என அமைச்சர் கூறிய வார்த்தையை அவை குறிப்பிலிருந்து நீக்க வேண்டுமென கோரிக்கை விடுத்தார். அப்போது குறுக்கிட்டு பேசிய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஜி.கே. மணியின் கோரிக்கையை ஏற்று அமைச்சர் எ.வ. வேலு கூறிய வார்த்தையை அவை குறிப்பிலிருந்து நீக்க வேண்டுமென கேட்டுக்கொண்டார். இதனை ஏற்ற பேரவைத் தலைவர் அந்த வார்த்தையை அவை குறிப்பிலிருந்து நீக்க ஆணையிட்டார்.